ආයුබෝවන්. පිළිවැරදි කිරීමත් මේක දෙන්න කියලා ඔයාට දෙදහස් දාහතර දෙදහස්.
ගරු කතානායකතුමනි, අපගේ දෙවන ජාතික අයවැය මෙම ගරු සභාව වෙත ඉදිරිපත් කිරීමට ලැබීම ඉමහත් සතුටක්. ශ්‍රී ලාංකික ජනතාව අපට ලබා දුන් ඓතිහාසික ජනවරමින් පසු ගත වූ වසරක් වැනි කෙටි කාලයක් ඇතුළත.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரை ஆரம்பமாகியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றில் வரவு செலவு திட்ட உரையை தற்சமயம் ஆரம்பித்துள்ளார். இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்வைக்கும் இரண்டாவது வரவு செலவு திட்ட உரை என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று அச்சம் கொள்ள தேவையில்லை. பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையில் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு தேசிய வருமானம், அரசு நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். உலக நாடுகளுக்கிடையில் மோதல் இடம்பெற்ற போதிலும் இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்தில் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த வருட இறுதிக்குள் அந்நிய செலாவணி ஏழு வீதமாக அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் பொதுக்கடனை எண்பத்தி ஏழு வீதமாக குறைக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. வருமானம் குறைந்த மக்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை முன்னெடுப்பதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அஸ்வெசும பெறுவோரை மீளாய்வு செய்ய உள்ளோம். சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்பாடுகளை மீளாய்வு செய்து நாட்டுக்கு தேவையான பிரதிபலன்களை மாத்திரம் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுப்போம். அரசு நிறுவனங்கள் மற்றும் அரசு சேவைகள் மீது மக்கள் நம்பிக்கை கொள்ளும் வகையில் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டின் சேவைகளை விரைவாக பெற்றுக்கொள்வதற்கு இ சேவை அறிமுகப்படுத்தப்படும். அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் அனைவரும் தங்களுடைய சொத்து விவரங்களை அறிவிக்கும் வகையில் டிஜிட்டல் சேவை அறிமுகப்படுத்தப்படும். அரசு ஊழியர்களின் சம்பளம் ஏற்கனவே மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழலை ஒழிப்பதன் மூலம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எண்ணூற்றி இருபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரசு சொத்துக்களை முகாமைத்துவம் செய்யும் சட்ட மூலத்தை நிறைவேற்றுவோம். குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது என்னை ஹிட்லர் என்று விமர்சிக்கின்றனர். மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறு இழைத்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு அமைய தண்டனை வழங்கப்படும். யாருக்கும் பாரபட்சம் பார்க்கப்படாது.
நாட்டின் அனைத்து மக்களுக்கும் பொருளாதார பிரதிபலன்கள் சமமாக கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுப்பதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பாதீட்டின் முக்கிய நோக்கமாகும். ஏற்றுமதியை இலக்காக கொண்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நானூற்றி முப்பது மில்லியன் டாலர் ஏற்றுமதி வருமானம் பெறப்பட்டுள்ளது. எவரும் கடனை செலுத்துவது தொடர்பில் கவலை கொள்ள தேவையில்லை. இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தேசிய உற்பத்திக்கு சமமாக கடனை தொண்ணூறு வீதம் குறைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். பொய்யான பரப்புரைகளை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனது நம்பிக்கை. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் தேசிய கடன் சேவை எழுநூற்றி அறுபது மில்லியன் டாலர் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலும் நாங்களே ஆட்சியில் இருப்போம், நாங்களே கடனை செலுத்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பதினைந்து தசம் மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்து தசம் நான்கு வீதங்களில் தேசிய வருமானத்தை முகாமைத்துவம் செய்ய எதிர்பார்த்துள்ளோம். இந்த வருடம் இதுவரை ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று மில்லியன் டாலர் வரை வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. கிராமிய வறுமையை நீக்குவதற்கு தேசிய வருமானத்தின் பிரதிபலன்களை கிராமிய மட்டங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்போம். டிஜிட்டல் மயமாக்கலை மேம்படுத்துவதற்கு அதிக கவனம் செலுத்தப்படும். அதற்கு பல்வேறு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. பொருளாதார வளர்ச்சியை ஏழு சதவீதமாக அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். அரசு ஏற்றுமதி நான்கு சதவீதத்தால் அதிகரிப்பதற்கு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். வேலையின்மை நான்கு தசம் ஐந்திலிருந்து மூன்று தசம் எட்டு சதவீதமாக குறைந்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது அரச வருமானம் தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாயாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குச்சந்தைகள் பாரிய வளர்ச்சியை காண்பித்துள்ளன. அரசியல் தலைவர்கள் தவறுகள் இழைத்தால் மக்களை அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் நாட்டை உருவாக்கியுள்ளோம். அனைவரும் தங்களுடைய ஒவ்வொரு ரூபாய்க்கும் வரி செலுத்தும் சூழலை உருவாக்கியுள்ளோம். அதனாலேயே வரி வருமானம் அதிகரித்துள்ளது. நேரடி மற்றும் மறைமுக வரி எழுபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து நாற்பது தொடக்கம் அறுபது சதவீதம் வரை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். கொழும்பு துறைமுக சட்ட மூலத்தில் திருத்தங்கள் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதனால் சர்வதேச முதலீடுகள் இலங்கையிலிருந்து கை நழுவி செல்வதை தடுக்க முடியும். அரசு வருமானத்தை அதிகரிப்பதற்கு தேசிய உற்பத்தியை இருபது சதவீதமாக முகாமைத்துவம் செய்வதற்கு நடவடிக்கை. முதலீடுகளை பாதுகாக்கும் நோக்குடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் முதலீட்டு பாதுகாப்பு சட்டம் மூலம் நிறைவேற்றப்படும். நிதி நிலைமை மீண்டும் பலவீனமடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது. பணவீக்கத்தை ஐந்து சதவீதத்துக்கு குறைவான மட்டத்தில் பேணுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. முதலீட்டாளர்கள் கொண்டுவரும் முதலீடுகளுக்கு ஏற்ப வதிவிட விசா வழங்கும் முறைமை அறிமுகப்படுத்தப்படும். முதலீட்டு வலயங்களுக்கு அண்மித்த சேவைகளுக்காக மேலும் ஆயிரம் பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. காணி தகவல் உள்ளிட்ட மத்திய டிஜிட்டல் சேவைக்காக நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. திகன மற்றும் நுவரெலியாவை மையப்படுத்தி புதிய இரண்டு தொழில்நுட்ப முதலீட்டு வலயத்தை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். தேசிய ஏற்றுமதி வளர்ச்சிக்காக இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. தேசிய தனி பொருளாதார மையம் உள்ளிட்ட முதலீடுகளுக்காக இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய். தொழிற்சாலை வலயத்தை அபிவிருத்தி செய்வதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. இவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிகழ்த்தியுள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.